Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் வந்து Facebook, WhatsApp, Instagram இந்த மாதிரியான ஆப் வந்து பயன்படுத்தாத நபரே இருக்க மாட்டீங்க. கட்டாயம் இது மூணில் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி கொண்டே இருப்பீங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து WhatsAppல ஒருவருக்கு கால் மெசேஜ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொன்னால் WhatsApp ஓப்பன் பண்ணி இந்த சேட்டில் போய் நீங்கள் கால் மெசேஜ் பண்ணி கொள்ளுவீங்க. அதே போல் Instagram எடுத்துக்கொண்டாலும் சரி, Facebook எடுத்துக்கொண்டாலும் சரி, இதில் நீங்கள் எதை பார்க்க போகிறீங்களோ அந்த ஆப்பை பயன்படுத்தி தான் நீங்கள் வந்து இது வரைக்கும் கால் மெசேஜ், அதாவது Facebookல வீடியோக்குள்ளே நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் வந்து யூஸ் பண்ணுற WhatsApp open பண்ணினாலே Facebook, Instagram இந்த மாதிரியான ரெண்டு ஆப்பையும் வந்து வாட்ஸ்அப்புக்குள்ளேயே நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அந்த அப்டேட்டு தான் இந்த WhatsAppல கொடுத்துருக்காங்க. இது எப்படி மற்ற ஆப்புக்குள்ளே போகாமல் வாட்ஸ்அப்புக்குள்ளேயே வந்து இந்த மாதிரியான Facebook, Instagram வந்து எப்படி பார்க்குறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி கொள்ளுங்கள். இப்போ வாங்க எப்படி வாட்ஸ்அப்புக்குள்ளேயே போய் Facebook, Instagram இது ரெண்டு ஆப்பையும் எப்படி பயன்படுத்துறது அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்தும் பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் வாட்ஸ்அப்பை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணி த்ரீ டாட் ஐக்கனை கிளிக் பண்ணி செட்டிங் ஆப்ஷனுக்கு போய் கொள்ளுங்கள். செட்டிங் ஆப்ஷன் போனதும் இந்த மாதிரி உங்களுக்கு வரும். இதில் லாஸ்ட்டில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், ஓப்பன் Instagram, ஓப்பன் Facebook அப்படின்னு சொல்லி ரெண்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதாவது நீங்கள் இந்த வாட்ஸ்அப்புக்குள்ளே வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமையும் ஃபேஸ்புக்கையும் யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். இன்ஸ்டாகிராமை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி உங்களோட இன்ஸ்டாகிராமில் நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும். அதே போல் நீங்கள் பேக் பண்ணி Facebook open பண்ணினாலும் Facebook டிரெக்டாக உங்களுக்கு ஃபேஸ்புக்கிலே சென்ட் ஆகும். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி மெசேஜ் கால் வந்து பண்ணிக்கொள்ள முடியும். இந்த அப்டேட்டை வந்து யார் யாரெல்லாம் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் இந்த அப்டேட்டை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றத பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.